சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, தமிழக வெற்றி கழகத்திற்கு பச்சை கொடி காட்டியிருக்கின்றது தேர்தல் ஆணையம் என்ற முக்கிய செய்தியானது வெளியாகி இருக்கின்றது. அரசியல் கட்சிகளின் கொடிகளுக்கும் அதில் இடம்பெற்றிருக்கும் உருவங்களுக்கும் ஒப்புதலோ அங்கீகாரமோ கொடுப்பது இல்லை என்ற சூழலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு பச்சை கொடி காட்டியிருக்கின்றது தேர்தல் ஆணையம். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், தற்பொழுது இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. தமிழக வெற்றி கழகம் எனும் அரசியல் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக நிர்ணயித்து புதிய அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் தன்னுடைய முதல் மாநில மாநாட்டை அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடத்த இருக்கிறார். அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு நடைபெறக்கூடிய முதல் மாநில மாநாட்டில் கட்சியினுடைய கொடிக்கான விளக்கத்தையும் கொள்கை முழக்கத்தையும் அறிவிப்பார் என்பதால் அந்த மாநாடு தமிழக அரசியலில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் கடந்த மாதம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அறிமுக நிகழ்ச்சியோடு பாடல் வெளியீட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. விஜய் ஏற்றி வைத்து அறிமுகப்படுத்திய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி என்பது பெரும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இரண்டு யானைகளுடைய உருவம் ஏற்கனவே தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சின்னமாக இருப்பதால் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தேர்தல் ஆணையத்திலும் நீதிமன்றத்திலும் புகார் அளித்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் எனும் புதிய அரசியல் கட்சி தற்போது தொடங்கியிருப்பதாகவும் அந்த கட்சியினுடைய கொடியில் அந்த கட்சியினுடைய கொடியில் தங்களுடைய கட்சி சின்னம் இடம்பெற்றிருப்பதாக கூறி அந்த அதை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தேர்தல் ஆணையத்திற்கு விடுத்திருந்தார்கள். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய கொடிகள் கட்சி கொடியில் இருக்கக்கூடிய யானைகளுடைய சின்னத்தை அகற்ற வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் அது தொடர்பாக தேர்தல் ஆணையம் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தின் அடிப்படையில் tamil janam தொலைக்காட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய கடிதத்தின் அடிப்படையில் அதில் அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சின்னம் வழங்கப்படும் என்ற ஒரு விளக்கத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது. அதே நேரத்தில் அரசியல் கட்சிகளுடைய கொடிகளை பொறுத்தவரையில் தேர்தல் ஆணையம் ஒப்புதலும் தருவதில்லை, அங்கீகாரமும் தருவதில்லை என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை இந்திய தேர்தல் ஆணையம் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு அனுப்பியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தில் விளக்கமாகவும் தெளிவாகவும் குறிப்பிட்டிருக்கிறது. இதன் மூலமாக தமிழக வெற்றி கழகத்தின் கொடிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்றாலும் கூட சின்னங்கள் மற்றும் பெயர்கள் முறையற்ற பயன்பாடு தடுப்பு சட்டத்தின் கீழ் கொடிகள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அந்தந்த கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் வலியுறுத்தி இருக்கிறது. தற்போது தேர்தல் ஆணையம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைமைக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தின் அடிப்படையில் எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி அந்த கட்சி அறிமுகப்படுத்தக்கூடிய கொடியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உருவங்கள் தொடர்பாகவோ எம்பலங்கள் தொடர்பாகவோ எந்த ஒரு முடிவையும் தேர்தல் ஆணையம் எடுப்பதில்லை எனவும் எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய கொடிகளுக்கும் அங்கீகாரமோ ஒப்புதலும் வழங்குவதில்லை என்ற ஒரு தெளிவான விளக்கத்தை அளித்திருக்கிறது. இதன் மூலமாக தற்போதைய நிலவரத்தின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடிக்கு எந்த விதமான தடையோ எந்த விதமான இடையூறுகளோ இல்லை என்பது தெளிவாகி இருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசியல் கட்சிகளின் கொடிகளுக்கும் அதில் இடம்பெற்றிருக்கும் உருவங்களுக்கும் ஒப்புதலோ அங்கீகாரமோ கொடுப்பது இல்லை என தெரிவித்திருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பச்சை கொடி காட்டியிருக்கின்றது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் சின்னங்கள் பெயர்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதற்கு உட்பட்டு இருப்பது அரசியல் கட்சிகளின் பொறுப்பாகும் எனவும் கொடிகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருப்பதை அந்தந்த கட்சிகள் உறுதி செய்ய வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியில் யானை சின்னம் இடம்பெற்றதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் இவ்வாறாக பதிலளித்திருக்கின்றது.